யாருக்கு எந்த உரிமையும் இருக்காது, பேச்சுரிமையே இருக்காது. ஏன்னா அரசியல் சட்டத்தில் தான் பேச்சுரிமை சொல்லியிருக்காங்க. மத நல்லிணக்கம் எல்லாத்துக்கும் எல்லா உரிமையும் உண்டு. எங்க வீட்டு தீபாவளி பலகாரம் அங்க போகும், அங்க இருந்து ரம்ஜான் பிரியாணி இங்கே சொல்கிறார். இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி டங்கர் சொல்கிறார், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டத்தை திருத்துவோம், மத சார்பின்மை இருக்காது, ஜனநாயகம் இருக்காது, அரசியல் சட்டமே இருக்காது. அப்ப அரசியல் உள்துறை அமைச்சர் இந்த அயோக்கியத்தனம் நடக்குதே கேட்டீங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்ட்டு என்ன பண்ண முடியாது இதுக்கு மேல. இப்படி ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை அரங்கேற்றி விட்டு நாடாளுமன்றத்திலே வந்து மன்னிப்பு கூட கேட்காத ஒரு ஆட்சி இருக்கிறது என்றால் அவர்களுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்பதை காந்தலில் இருக்கிற சகோதரிகளை நீங்களே முடிவு செய்யுங்கள் என்றுதான் நான் சொல்ல, வேற வழி இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு காட்டாட்சியை விரட்டுவதற்கு இந்த ஊருக்கு வந்தால் அவங்க சென்டிமெண்ட் ஆயிடுவேன். மறைந்து போன என்னுடைய மனைவிக்கு ஒரு இன்சூரன்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? இங்க வந்து போன தேர்தலுக்கு என்னுடைய துணைவியார் இங்க வந்து உங்கள்கிட்ட கேட்டப்ப இந்த காவாயை கட்டணும்னு சொன்னீங்களாம். நீங்க தான் சொன்னீங்க. அவங்க சாவறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த தடவை போகும்போது காந்தல கட்டிட்டு இருக்காங்க, அடுத்த தேர்தலுக்கு கட்டிட்டோமா? இல்ல. அதனால எங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அனைவரும் உதயசூரியனுக்கு வாக்களித்து என்னை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைங்கள் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இருக்கிறார்கள். கும்பிட்ட கரத்தோடு உங்களிடத்திலே வணங்கி வாக்குகளை கேட்பதற்காக நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் இருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அன்பு வேட்பாளர் அன்பு தம்பி ராசா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை தேடி தருமாறு உங்களை எல்லாம் மெத்த பணிவன்போடு கேட்டுக் கொள்கிறோம். நன்றிக்குரிய நல்லவர்களே, மறந்துவிட வேண்டாம், உங்கள் வீட்டு பிள்ளைக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். நன்றிக்குரிய நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிற
தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோடு என்னை மீண்டும் இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக அறிவித்து என்னை உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இருக்கிற போது தமிழ்நாட்டில் என்ன நிலை உங்களுக்கு தெரியும். கொரோனா உச்சத்தில் இருந்தது. கொரோனா உச்சத்தில் இருந்த போது மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, ஆக்சிஜன் இல்லை, ஆஸ்பத்திரியில படுக்கை இல்லை, எங்கு பார்த்தாலும் ஒரே மரண ஓலம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பொறுப்பேற்றுக் கொண்டு மூன்றே மாதத்தில் கொரோனா நோயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து அதற்கு பிறகு கோட்டைக்கு போய் பார்த்தால் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போது அஞ்சு லட்சம் கோடி கடன் ஊதாரித்தனம் ஆட்சியை நடத்தி அந்த அஞ்சு லட்சம் கோடி கடனை அடைத்து அதற்கு பிறகு சென்னையிலே ஒரு மிகப்பெரிய வெள்ளம், அந்த வெள்ளத்தை சமாளித்து மூன்று பெரிய சவால்களை சந்தித்து தமிழ்நாட்டை எப்படி அவர் ஆளப்போகிறார், நிதி இருக்காதே, பணம் இருக்காதே, கஜானால பணம் இருக்காதே, இவர் தோற்று போக போகிறார், கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற மாட்டார் என்று கருதிய நேரத்தில், பத்திரிகைகள் எழுதிய நேரத்தில் பாதிக்கப்பட்ட வாழ்வாதாரங்களை இழந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் நாலாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை கொடுத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் நம்முடைய முதலமைச்சர் தான்.
ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தருவோம்னு சொல்லியிருந்தோம். எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, எள்ளி நகையாடினார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயும் இல்லை, மாதம் மாதம் ஆயிரமா கொடுக்கவே முடியாது, ஸ்டாலின் பொய் சொல்கிறார், தரமாட்டார் என்றெல்லாம் பரப்புரை செய்தார்கள். ஆனால் அடுத்த ஆண்டில் அதையும் நிறைவேற்றி ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். ஒரு உரிமை இருக்கு. நம்ம ஊட்டிக்கே ஒரு ஐம்பது கோடிக்கு புதிய மார்க்கெட், வெள்ளக்காரன் கட்டின மார்க்கெட் இடிஞ்சு போச்சு, அதை கொடுத்துருக்கோம். கோத்தகிரிக்கு தண்ணீர் ஒரு ஐம்பது கோடி கொடுத்துருக்கோம். விரைவில் ஊட்டிக்கு புறவழிச்சாலை வர இருக்கிறது, குன்னூருக்கும். அப்ப இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. என்ன ஆச்சு இந்தியாவுக்கு? பத்தாண்டு காலமா இந்தியா யார் கையில இருக்கு? மோடி கையில இருக்கு. குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி இந்த நாட்டை சின்னாபனமாக்கிட்டு இருக்காரு. ஒண்ணு கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றல. நான் ஆட்சிக்கு வந்தா பதினஞ்சு லட்சம் பணம் வெளிநாட்டுல இருக்க கருப்பு பணத்தெல்லாம் கொண்டு வந்து இங்க போடுவேன், ஒவ்வொருத்தருக்கும் போடுறேன், போடல. வேலை வாய்ப்பு உச்சத்துல இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாம படித்த இளைஞர்கள் கெட்டு போறாங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு கோடி பேத்துக்கு வேலை தருவேன், ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு கோடி தான். பத்து வருஷம் முடிஞ்சு போச்சு, பத்து ரெண்டு இருபது கோடி பேருக்கு கொடுத்துருவோம். யாருக்காச்சும் வேலை இருக்கா நம்ம வீட்டுல? வரல. நான் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க கடன் தொல்லையால, அதனால அவருடைய வருமானத்தை இரட்டிப்பாவதற்கு வழி செய்வேன். ஆனா வேளாண் சட்டத்தை எதிர்த்து போரிட்ட இருநூறு விவசாயிகளை கொன்று குவித்தவர் தான் மோடி. இப்படி அடிக்கிட்டே போகலாம். கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றல. ஆனா இவர் சொல்ற வாயிலே பேசுற எதுவும் உண்மை இல்லைங்கிறது நீ உண்மைக்கு வந்திருக்கு. எந்த திட்டத்தையும் செய்யாத மோடி, அது குறிப்பா தமிழ்நாடு தான் அவருக்கு ஆகாது. ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து யாரும் பிஜேபி எம்பி இல்லைல்ல, அந்த சித்தாந்தத்தை நம்ம ஏத்துக்கிறது இல்ல, அந்த கட்சியை நம்ம ஏத்துக்கிறது இல்ல. ஏன் நம்ம ஏத்துக்கிறது பிஜேபியை? பிஜேபியோட கொள்கை என்ன? ஆர் எஸ் எஸ் கொள்கை என்ன? ஒரு மதம் தான் இருக்கணும், மற்ற மதத்தெல்லாம் வெறுக்கணும், மற்ற மதத்தெல்லாம் அடிக்கணும், மற்ற மதத்தெல்லாம் பெண்களை கற்பழிக்கணும், இதானே. ஆனா நீலகிரி மாதிரி ஒரு ஒற்றுமையான இந்தியா வேணும்னு நம்ம விரும்புறோம். நீலகிரிக்கு இருக்கிற பெருமை என்ன? இங்க இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இந்துக்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், படுகர்கள் இருக்கிறார்கள், எல்லா இனமும் இருக்கு. ஆனா ஒற்றுமையா இருக்கும். ரம்ஜான்னா பிரியாணி அங்கிருந்து இங்க வருது, தீபாவளிக்கு பலகாரம் இங்க இருந்து அங்க போகுது, கிறிஸ்துமஸ் கேக்கு கொடுக்குறோம், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும். அவரவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, கடவுள் வேற, அதுக்காக இன்னொரு கடவுள் அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? எப்பவோ இருந்துச்சான் பாபர் மசூதி இடிச்சுட்டு அங்க ஒரு ராமர் கோயில், எங்க பார்த்தாலும் மதத்தை காட்டு. இந்த நாடு இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இவ்வளவு அமைதியாக இருப்பதற்கு என்ன காரணம்? நேருவும் அம்பேத்கரும் சர்தார் வல்லபாய் பட்டேலும் இயற்றிய அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்துல தான் இஸ்லாமியர்களுக்கு என்ன உரிமை, கிறிஸ்தவர்களுக்கு என்ன உரிமை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன உரிமை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன உரிமை, அதே போல ஒவ்வொருத்தருக்கும் அதிகார வரம்பு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன வரம்பு, ஹைகோர்ட்டுக்கு என்ன வரம்பு, பிரதமருக்கு என்ன வரம்பு, முதலமைச்சருக்கு என்ன வரம்பு, கவர்னருக்கு என்ன அதிகாரம். இதுதான் காந்தல் அமைதியா இருக்கும், இந்தியா அமைதியா இருக்கும். இந்த அரசியல் சட்டம் இல்லைன்னா அடிச்சுக்குவோம், வெட்டிக்குவோம், யாருக்கு எந்த உரிமையும் இருக்காது, பேச்சுரிமையே இருக்காது. ஏன்னா அரசியல் சட்டத்தை தான் பேச்சுரிமை சொல்லியிருக்காங்க. மத நல்லிணக்கம் எல்லாத்துக்கும் எல்லா உரிமையும் உண்டு.
எங்க வீட்டு தீபாவளி பலகாரம் அங்க போகும், அங்க இருந்து ரம்ஜான் பிரியாணி இங்க வரும், கிறிஸ்துமஸ் கேக் எல்லா வீட்டுக்கும் வரும். அவரவர்கள் வழிபாடு, இதெல்லாம் அரசியல் சட்டத்தில் அங்கீகாரம் கொடுத்திருக்கோம். இன்றைக்கு மோடி சொல்கிறார், இந்தியாவினுடைய துணை துணை ஜனாதிபதி டங்கர் சொல்கிறார், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் சட்டத்தை திருத்துவோம், மதசார்பின்மை இருக்காது, ஜனநாயகம் இருக்காது, அரசியல் சட்டமே இருக்காது. அப்ப அரசியல் சட்டமே இருக்காதுன்னா இத்தனை மொழிகள் பேசுகிற, இத்தனை மதம் பேசுகின்ற இந்தியா உடைந்து போகும். அப்ப இந்தியா உடைந்து போகாம இருக்கணும்னா ஜனநாயகம் இருக்கணும். இவர் என்ன சொல்றாரு? ஒரே ஒரே மரம் மரம் மதம் தான் இருக்கணும் இந்தியாவுல, ஒரே மொழி தான் இருக்கணும், ஒரே உணவு தான் இருக்கணும், ஒரே தேர்தல் தான் இருக்கணும். அதற்கு